இப்போ வந்து இந்த இடத்த மாற்றி அமைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து எல்லாம் ஃப்ரண்ட்டில் வந்து அடினியம் தான் வச்சுருந்தேன். இப்போ என்ன பண்ணிட்டேன், அடினியம்லாம் வேறு இடத்துக்கு மாற்றிட்டு இது வந்து அசைக்கவே முடியலை, பெரிய தொட்டி அசைக்க முடியலை. அதனால் இதை மட்டும் இங்கே வச்சுட்டேன். செவந்தி எல்லாமே இங்கே அரேஞ்ச் பண்ணிட்டேன். சரிங்களா? ஏன்னா காலையில் 7லேருந்து ஒரு 10 வரைக்கும் வந்து நல்ல வெயில், அந்த வெயில் தான் மெயினாக செடிகளுக்கு வேணும். இது முதல்ல நான் வச்சுருந்த இடம் வந்து 10 மணிக்கு தான் அங்கே வெயிலே வரும். சரியா? ஸோ அந்த காலையில் வெயில் இதுக்கு பட்டுதுன்னா அந்த துளிர்கள் நல்லா சீக்கிரமாக வளர்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால என்ன பண்ணிவிட்டேன், இதை ஃபுல்லாக வந்து இங்கே ஃப்ரண்ட்டு சைடு இதுதான் ரோடு. சரியா? அதனால் இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இது வந்து மணிகண்டன் தம்பி கொடுத்தது. இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். சரியா? ஃப்ரண்ட்டில் எல்லாமே செவ்வந்தி எல்லாமே ஃப்ரண்ட்டில் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே இருந்த அடினியம்லாம் என்ன பண்ணிட்டேன், இங்கே பாருங்கள், இங்கே வச்சுட்டேன். இங்கே இருந்தால் ஏன்னா இவங்கெல்லாம் இப்போ குறைஞ்சிருவாங்க, வர வர கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருவாங்க. இவங்களெல்லாம் அப்புறம் மெயின்டைன் பண்ணணும் மறுபடியும். அதனால் இங்கே கொஞ்சம் இங்கே வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு இங்கே வச்சுட்டேன், இங்கே கொஞ்சம் வச்சுட்டேன். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பெரிய செடி அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இங்கே வச்சுட்டேன். இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது, எல்லாமே புதுசாக ஆர்டர் போட்டு வாங்கினது. இங்கெல்லாம் இவங்களெல்லாம் இங்கே வச்சுட்டேன். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகேங்களா? Thank you.